Hi friends, welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம தேங்காய் சட்னி, தக்காளி சட்னின்னு எல்லாமே செஞ்சாலும் கார சட்னி கொஞ்சமாக செஞ்சால் அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 5 நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. இட்லி, தோசை, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோடய ஸ்கூல் டேஸில் லஞ்சுக்கு தோசை, இட்லினா இந்த சட்னி தான் அம்மா அரைச்சி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. 7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது ஒரு அளவுக்கு பூண்டு வதங்கினதுக்கப்புறம் வரமிளகா காரத்துக்கு 6 அளவுக்கு எடுத்திருக்கேங்க. வரமிளகா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமே வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வரமிளகா கொஞ்சம் வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் நமக்கு மாறணுங்க. அப்போ தான் இந்த சட்னிக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 4 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இது கூட 4 பழமான தக்காளி சேர்த்துக்கிறேங்க. நான் இப்போ செய்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. தக்காளி நல்லா மசியறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு தக்காளி தோல் வந்து நல்லா சாஃப்டாகிறது வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சுங்க. நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். மீடியம் ஜார் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு தக்காளியிலேருந்தே தண்ணி விடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சட்னி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம சட்னியை வந்து பவுலில் சேர்த்திட்டு கொஞ்சமாக ஜாரில் வேணால் தண்ணி அலசி வேணால் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் திக்காக தான் நான் இன்றைக்கி சட்னி செய்ய போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச சட்னியை நான் பவுலில் சேர்த்திட்டேங்க. இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான கார சட்னி ரெடி. செய்யறதுக்கான நேரம் 5 நிமிஷம்தாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
நீங்களும் இந்த கார சட்னியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.